காரப்பொடி மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு நான் 1 கிலோ காரப்பொடி வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பெரிய காரப்பொடியாக வாங்கியிருக்கேன். அது பாருங்கள். இதை வந்து இந்த ஓரெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஓரம் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு எப்படி கட் பண்ணுறது காட்டுறேன். ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. அந்த சிசரில் இந்த ஓரத்தை கட் பண்ணி கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், பார்த்து கட் பண்ணி இதை மாதிரி ஓரம் கட் பண்ணிக்கோங்க. இந்த வாழையும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாழையும் கட் பண்ணி ரெண்டு பக்கம் ஓரம் கட் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதை வந்து இது கையிலேயே இப்படி பிச்சு எடுத்துடலாம். இது மாதிரி பிச்சு எடுத்துருங்க, அவ்வளோதான். இது உள்ளே இருக்க இந்த இதெல்லாம் எடுத்துருங்க. இது வந்து செனை இதுன்னு சொல்லுவாங்க, முட்டைன்னுவாங்க, மீனோட முட்டை. வேணும்னா போட்டுக்கலாம், வேணும்னா அதையும் தனியாக எடுத்துடலாம். ஃபுல்லாக இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காரப்பொடி மீன் இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே வந்து அந்த இது வெள்ளை இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு கொஞ்சம் நல்லா உராசி கழுவி வச்சுக்கோங்க. அது மேலே இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் போகணும். அப்போ தான் வயிற்றுக்கு நல்லது, இல்லைன்னா வயிற்றுக்கு நல்லது இல்லை. நல்லா இது மாதிரி உராசி ஒரு 2 வாட்டி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளியோட அளவு சொல்கிறேன் நான். இந்த பாருங்கள், புளி இந்த அளவு 1 கிலோ மீன் இது. இந்த அளவுக்கு புளி ஊற போட்டு ஒரு 1/2 an hour ஊற போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது இந்த மீனுக்கு மசாலா ஒரு 50 கிராம் இந்த சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பூண்டு பெரிய பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். குழம்பு இந்த அளவு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து 4 தக்காளி, இதுக்கு 4 தக்காளி, ஒரு ஒரு தக்காளியாக அதில் போட்டு கரைச்சிக்கணும். கையிலேயே தான் கரைக்கணும், மிக்சியில் அடித்து போடக்கூடாது. கையிலேயே நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு ஒரு தக்காளி கரைச்சிட்டு திருப்பி இன்னொரு தக்காளி போட்டு அதையும் நல்லா கையிலேயே நல்லா ஒரு ஒரு தக்காளியும் கரைச்சிட்டு கரைச்சிட்டு ஒரு ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. 4 தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும் தக்காளி. இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த கரைச்ச அந்த திப்பியெல்லாம் எடுக்கக்கூடாது, அதுலேயே தான் இருக்கணும். அப்போ தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கரைச்சி அதிலே வச்சுருங்க. இந்த மிக்சியில் அரைச்சேன்ல வெங்காயம், பூண்டு, மிளகு அதெல்லாம் இதில் கலந்துக்கோ. கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சது வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதையும் இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோ. இந்த மசாலா போடுறப்போ உங்களுக்கு அந்த கவுச்சு வாசனை வருதுன்னுவாங்க, சிலருக்கு பிடிக்காது, நான்வெஜ் வாசனை வருது, குழம்பு பிடிக்கலன்னுவாங்க. இதை அரைச்சி போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு உங்களுக்கு வரவே வராது. இப்போ காரம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது குழம்பு மிளகாய்த்தூள், மீன் குழம்புக்காக அரைச்சி வைக்கிறது. மீன் குழம்பு, கார குழம்புக்கெல்லாம் தனியா மிளகாலாம் போட்டது, வீட்டில் அரைச்ச குழம்பு. இது ஒரு 4 ஸ்பூன் இருக்கும். இதையும் போட்டுக்கோங்க. கல் உப்பு, நீங்கள் எந்த உப்பு வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் போட்டு இந்த அளவு மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சட்டி வச்சுக்கலாம். சட்டியில் மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. நீங்கள் சட்டியில் வச்சுக்க மீன் குழம்பும் குண்டாவில் வச்சு செய்கிற மீன் குழம்பு, பாத்திரத்தில் வச்சு செய்கிற மீன் குழம்புக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். இது ஒரு 4 ஸ்பூன் அளவு கொடுக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. தாராளமாக தான் இருக்கணும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது இல்லை, இஞ்சியும் பூண்டும் கொஞ்சமாக இஞ்சி ஒரு 4 பூண்டு வச்சு இடித்து வச்சுருக்கோம். அதை இதில் போட்டுக்கிறோம். கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ 50 கிராம் சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த குழம்பை இதில் ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. திறந்து வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம்.
மீன் போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதியிலேயே நல்லா வெந்துடும். நல்லா கொதிக்குது. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். லேசாக கலந்து விட்டுக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மீனெல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் மீன் குழம்பு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை இந்த மீன் தான், காரப்பொடி மீன் தான் இது செய்யணும்னு இல்லை, எந்த மீன் வாங்கினீங்கனாலும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ.